Hi friends, India post payments வங்கி லிமிடெட் ஆனது எக்ஸிக்யூட்டிவ் பணியிடங்களை நிரப்புவதற்கான அறிவிப்பை தற்போது வெளியிட்டுள்ளது. இதற்கான கல்வி தகுதி, பணியிடங்கள், விண்ணப்பிக்கும் முறை, விண்ணப்பிக்க வேண்டிய கடைசி தேதி என்ன என்பதை பற்றி தான் இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். போஸ்ட் பேமெண்ட்ஸ் வங்கி காலி பணியிடங்கள் எக்ஸிக்யூட்டிவ் பதவிக்கென நாற்பத்தேழு பணியிடங்கள் காலியாக உள்ளது. இதற்கான கல்வி தகுதி என்னன்னு பார்த்தோம்னா, I P P B அதிகாரப்பூர்வ அறிவிப்பின்படி விண்ணப்பதாரர்கள் அங்கீகரிக்கப்பட்ட வாரியங்கள் அல்லது பல்கலைக்கழகங்களிலிருந்து கிராஜுவேட் இன் எனி டிசிப்ளின் முடித்திருக்க வேண்டும். அடுத்து இதற்கான வயது வரம்பு என்னன்னு பார்த்தோம்னா, இந்தியா போஸ்ட் பேமெண்ட்ஸ் வங்கி ஆட்சேர்ப்பு அறிவிப்பின்படி விண்ணப்பதாரர் ஒன்று மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று குறைந்தபட்ச வயது இருபத்தொன்று மற்றும் அதிகபட்சம் முப்பத்தைந்து வயதுடையவராக இருக்க வேண்டும். மேலும் வயது தளர்வு பற்றிய முழு விவரங்களுக்கு அதிகாரப்பூர்வ அறிவிப்பை அணுகவும். அடுத்து இதற்கான சம்பள விவரம் என்னன்னு பார்த்தோம்னா, இப்பணிக்கு தேர்வு செய்யப்படும் தேர்வருக்கு மாதம் ரூபாய் முப்பதாயிரம் ஊதியம் வழங்கப்பட உள்ளது. அடுத்து இதற்கான விண்ணப்ப கட்டணம் மற்ற அனைத்து விண்ணப்பதாரர்களுக்கு ரூபாய் எழுநூற்றம்பது, எஸ்சி எஸ்டி பிடபிள்யூடி விண்ணப்பதாரர்களுக்கு ரூபாய் நூற்றம்பது மட்டுமே. அடுத்து இதற்கான தேர்வு செயல்முறை குரூப் டிஸ்கஷன் மற்றும் இன்டர்வியூ. அடுத்தது விண்ணப்பிக்கும் முறை. தகுதியானவர்கள் I P P B அதிகாரப்பூர்வ வலைத்தளமான ஆன்லைனில் பதினைந்து மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் ஐந்து நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்குள் விண்ணப்பிக்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது.